لا هو يقول أقدر أروح سيارة ما في مشكلة، 20 دقيقة وأنا أرجع المحل.
பாக்கெட்டில் போட்டால் தான் வண்டி. 40 دقيقة. இவன் மொட்டை ராஜா மாதிரிலாம் சொல்கிறா. சரி இருங்க, சாப்பிட்டுட்டு தோசை இட்லி போடு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்வு welcome. இன்றைக்குள்ள ரொட்டீனை பார்ப்போம். சரியான மண்ணு காற்று நேற்று அடித்து தலையிலலாம் கம்பி மாதிரி நீட்டி நிற்கிது நண்பா. சரியான மண்ணு காற்றுங்க பாருங்க. நம்ம மிலிட்ரி கார் மேலே உளுந்து கம்பி வண்டி அங்கே கொண்டு போய் போட்டாச்சு. இங்கே பாருங்களேன் பார்க்கிங்க, இதெல்லாம் உளுந்துருச்சு கீழே, முறிச்சிக்கிச்சு. முறிச்சு அவங்க கார் மேலே உளுந்து, நல்ல வேளை அந்த சைடு உழுவலை, இந்த சைடு ஒண்டி தான் உளுந்துச்சு. ஓகே, இப்போ தேவலாம். நைட்டுக்கு ஒரு 10:30 மணிலேருந்து ஒரு 12 மணி முடிக்கும் சரியான காற்றுங்க. மண்ணு காற்றுனா மண்ணு காற்று, அவ்வளோ மண்ணு காற்று. இந்த ரோடு அந்த சைடு ரோடெலாம் தெரியவே இல்லை அவ்வளோதுக்கு. அப்படியே ஒரு மாதிரி இருட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு நண்பா, ஒரு மாதிரி இருட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் ஓகே. ஆனால் குப்பையாக இருக்குது ஏரியா, பில்டிங் எல்லாம் க்ளீன் பண்ணணும். அப்புறமேல தான் கஃபீல் காரை நான் தொடக்கவே இல்லை. இன்றைக்கி ஊருக்கு போகிறாரு கஃபீல், ஏர்போர்ட்டுக்கு போய் விடுற மாதிரி இருக்கும். எதுக்கு தொடச்சிக்கிட்டே, இன்றைக்கி ஒரு நாள் தானே அப்படியே ஓட்டுவார் அப்படின்ட்டு விட்டாச்சு நண்பா. இப்போ தான் காலைல காலேஜு அண்டு கமரு பெரிய பொண்ணுங்க யாரும் போகல, இன்னும் காலேஜுக்கும் போகல, பெரிய நடு பொண்ணும் வரல. ரெண்டு சின்ன பிள்ளைங்களை மட்டும் ஸ்கூலில் விட்டு வந்திருக்கிறேன். இந்த மாதம் முடிஞ்சு அடுத்த மாதம் ஃபுல்லாக ஸ்கூல் இருக்கும். 6ஆம் மாதம் 10ஆம் தேதி தான் ஸ்கூல் முடியுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஊருக்கு கிளம்புற பற்றி திங்க் பண்ணணும். திங்கு இல்லை, ஊருக்கு போகிறேன் கன்ஃபார்ம் தான். ஆனால் டேட்டு என்னங்கிறது தெரியல. ஓகேங்களா? கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லுவேன். ஊருக்கு போகிறத முடிக்க காட்டுவேன், கவலைப்படாதீங்க. ஓகே, இன்றைக்குள்ள வீடியோ ரொட்டீனை பார்ப்போம் வாங்க. நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. லைக் நிறையா போடுங்க, அதை போடுங்க போடுங்க, போட்டுக்கிட்டே இருங்க. ஓகே, அன்சர் கடையில் போய் சாப்பிட்டு விட்டுட்டு வரலாம். குளிச்சாச்சு. குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரூம்லேயே இருந்தேன். காலையிலே நான் சாப்பிட்டுட்டு தான் அங்கேருந்து வருவேன். குளிக்காமே இப்போ போகிறது தானே. அவங்க கடை திறக்கல, பொண்ணுங்க சீக்கிரமாக வந்து இறங்கி ஸ்கூல் போயிடுச்சுவோ, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ போயிட்டு சாப்பிட்டுட்டு எதையாவது வருவோம் நண்பா. வந்துட்டு எங்கே எது இன்றைக்குள்ள ரொட்டீனை பார்ப்போமா? ஓகே நண்பா, நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில் ஸ்கூல் விட்டு வந்தேன். குளிச்சு இழிச்சிட்டு சாப்பிட்டுட்டு போய் தூங்கினது தான். காலேஜ் விட்டுட்டு வந்தேன்னு நினைக்கிறேன். ஆமாம், காலேஜ் விட்டுட்டு நல்லா தூங்கினேன். கஃபில் ஏர்போர்ட்டு கொண்டு போய் விட சொன்னார். ஸ்கூல் டயத்தில் விட சொன்னதுனால அவரும் டென்ஷனு நானும் டென்ஷனு. அப்படியே போனோமா இதாகிடுச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. அல்பேக்கு வாங்க போனேன். காலேஜ் வரான், இங்கே பாருங்களேன், இந்த வரான் பாருங்கள். காலேஜு எவ்வளோக்கு பில்லு போட்டிருக்காங்க. இவங்க டெய்லி வந்து இங்கே பூனைக்கு சாப்பாடு அவ்வளோ கீஸில் எடுத்துகிட்டு வந்து போட்டு எல்லா பூனைக்கும் வைக்கிறாங்க நண்பா. அந்த லேடி காலேஜ் கம் ஃப்ளோஸ் கம்சின் ரியால் இந்த இஸ்திரித்து அல்பேக் ஆ 40
فين قمر؟ إيه 47. 47 ريال.
47 ரியால் இந்த சபா அர்பைன்.
47. إيه.
ஐயோ ஜி பத்தாக்கா கார்டை வச்சு 20 minute any come number இந்த ரோ லாஜிம் ரோ ஹிசாப் ஷூ
هو يقول 20 minutes. ها؟ لا هو يقول أقدر أروح سيارة ما في مشكلة، 20 دقيقة وأنا أرجع المحل.
وقول 20 دقيقة يرجع.
قمر.
நண்பா இதோ முடிஞ்சிச்சு.
Who said that?
சாப்பாடை வாங்கிட்டு போனோம். இப்போ திருப்பி பொண்ணு பெரிய பொண்ணு பேசி விட்டுருச்சு, அதையும் போய் கூப்பிடணும்.
Who said that?
நான் இன்னும் சாப்பிடல இன்றைக்கி.
What did you do to my camera?
அங்கே போய் சாப்பிட்ணும். மீன் குழம்பு வச்சுருக்காங்க நம்ம மச்சான்.
No. Let's go. I hate her.
நம்ம அன்றைக்கி வாங்கிட்டு போன மீனில் மிச்ச மீன் இருந்த ஃப்ரிட்ஜில் இருந்ததை கொண்டு போய் வச்சு அதில் ஒரு சாப்பாடு வச்சுருக்காங்க நண்பா.
Where did you put her? The back seat.
Okay ஹாலே எதிரோ பேத்
She's not there. لا 20 minutes.
20 minute எனக்கு தானா
طب انت تبى تروح؟ لازم تباني أنا أروح؟
شوف خلاص جوري تصل.
ها اختيارك يعني.
ஓகே நண்பா, நான் அடுத்து கண்டினியூ பண்ணுறேன்.
اللي تودينا بيت انت لازم ترجع هنا وتاخذ اكل، أنا ما في مشكلة أنا اخذ اكل.
ரேஷன் கடை கியூ மாதிரி நிற்கிறாங்க சாப்பாட்டுக்கு. ஓசியில் வாங்குற மாதிரி காசு கொடுத்து வாங்கியும் கரெக்டாக 2:40க்கு உள்ளே போனால் இப்போ 3:20க்கு வெளியில் வரேன். இதுதான் அல்பேக்கோட இதே. அவ்வளோ கூட்டம். பயலை 2 வாட்டி அனுப்பிவிட்டு வரல வரலன்னா அப்புறம் நான் இறங்கி போனால் நான் வந்து அதுக்கப்புறம் 10 பேர் இருக்குது. 280, அதாவது எப்படின்னா 200 308ஆம் நம்பருண்ணா 308.
الله قام got chicken shawarma.
எல்லாம் கமா எம்சிக்
أنا
போய் முஃப்தா நான் போய் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ضيعوا.
ஓகே நண்பா, சாவியை பாக்கெட்டில் போட்டால் தான் வண்டி.
انت اجي يسوي تريوغ.
40 دقيقة 40 دقيقة تاكر هناك استنى سيارة شغل على طول بنزين كسارة. ஓகே, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போய் இந்த பிள்ளைங்களை இறக்கி விட்டு நேராக காலேஜ். பசிக்குது வேறு, நம்மளுக்காண்டி அவங்க வேறு வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. மச்சான் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருவாங்களா என்னன்னு தெரில. இன்னும் ஃபோன் அடிக்கலை, அதனால் நானும் அடிக்காமல் இருக்கிறேன். ஓகே நண்பா, அடுத்தது பொண்ணை காலேஜுக்கு போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு வரணுமா என்னென்னு கேட்டுட்டு, இல்லை சாப்பிட முடிஞ்சால் சாப்பிட்டுட்டு போயிடலாமா என்னென்னு பார்க்குறேன். சாப்பிட வந்தா எங்களை தனியாக விட்டுட்டு மூஞ்சி மூடலை.
நான் பொண்ணு பார்க்க வராங்களா? மூஞ்சி மூடின்னு இருக்காரு.
இந்த மூஞ்செல்லாம் எவன் பார்ப்பான்னா? ஆரியா ஆ மச்சான், நீ எப்படி சாப்பிடுவ?
என்ன இது?
நான் சாப்பிடல மச்சான்.
நீ எப்படி நாங்கள் வராமல் சாப்பிடுவ?
இல்லை சாப்பிடல.
மீனை எடுத்து கொட்டுங்க. இங்க பாரு, எல்லாரும் கவலைப்பட மாட்டோமா? நீ சாப்பிட்ட
நான் சாப்பிடல மச்சான்.
கத்திரிக்காய் இது.
பொம்பளை மாதிரியே மூஞ்ச திறக்கிறிய மச்சான். சாரியா.
சாப்பிடு.
மீனானோ சோறு சாப்பிட்டுட்டு போட்டுக்கலாம். இரு, மீனை எடுக்க வேணாமா சாப்பாடை? மக்கள் பார்க்கணும்ல மச்சான்.
நான் உங்களுக்காக தான் மக்களே.
தம்பி தான் அழகா இருக்கான்னு சொல்லிட்டாப்புல வசீம்ப. எவ்வளோ அழகா இருக்கான் பாரியா அவன். ஐயோ வெக்கத்தை பாரியா.
சர்பே, நான் வேணா வெளியே போயிடுறேன் சர்பே. தேவையில்லாம பேசாத சர்பே.
பாய் கிழ
காண்டாவது என்னமோ சொல்ல வந்தியடா, என்ன சொன்ன?
பாய் வாலிப பசங்களை ஒருத்தவங்க அழகா இருக்காங்கன்னு சொன்னா இந்த மாதிரி கிழ ஆளுங்களுக்கு வந்து.
சரி சரி சரி, நான் சாரி கேட்டுக்கிறேன், சாரி கேட்டுக்கிறேன், சாரி கேட்டுக்கிறேன்.
சாரியா சாரியா. ஆமாண்டா, கல்யாணம் பண்ணி 40 வருஷம் ஆகுது, கிளந்தாண்டா உண்மையிலேயே.
சுடுதண்ணியில் குடித்தேன், முடி கொட்டி போச்சு. அதுக்கு என்னங்க பண்ணுறது?
ம் அவன் என்ன இவன் மொட்டை ராஜா மாதிரிலாம் சொல்றா. சரியா இருங்க, சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறோம்.
சாப்பிட்டு பேசுவார்.
ம்
என்னங்க ரப்பர் மாதிரி இருக்குது.
யார் நண்பா ஃபோன் அடிச்சிச்சு பொண்ணு, சாப்பிட்டுட்டு ஓடி வர வேண்டியதாக இருக்குது, பறந்துட்டு போக வேண்டியதாக இருக்குது. இருடா நான் போய்க்கிறேன்டா. இங்கே பாருங்க எவ்வளோ போக வேண்டியது. ஃபோன் அடிச்சிட்டாலே சாப்பாடு போகாது நண்பா, அறக்க பறக்க தின்றுவிட்டு சாப்பிட்டுவிட்டு போக வேண்டியதாக இருக்குது. இந்த ரோடு கட்டிங்க முனையெல்லாம் ஸ்லோ பண்ணணும் வண்டியை, எங்கேருந்து நிறுத்துறது, அப்படியே போக வேண்டியதுதான். ஏதாவது வாழ்க்கையில் சவுதி அரேபியாவுக்கே வரக்கூடாதியா ஹவுஸ் டிரைவரா, சாரியா வரக்கூடாதியான்ட்டு. எல்லாம் செவுத்துல அடித்த பந்து மாதிரி வேகமாக போயினது எஜிட்டானது எல்லாம் வேகமாக திருப்பி சவுதிக்கே வருவோம், சவுதிக்கே வர்றேன், சவுதிக்கே வந்துடுவோம் அப்படிங்குது. ஏன்னா ஊரில் கஷ்டம், ஒன்றும் பொழப்பு இல்லை போல இருக்குது. போனாலாம் திருப்பி வருது. நாம் ஊருக்கு போகலாம் ஊருக்கு போகலான்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கோம். என்ன நடக்க போதோ தெரில நண்பா. ஊரோட நிலைமை என்ன தான், ஒரு ஆளுக்கு சம்பளம் எவ்வளோ கிடைக்குது, ஒரு ஹோட்டலில் வேலை பார்க்குறவனுக்கு, ஒரு ரொட்டி மாஸ்டருக்கு எவ்வளோ சம்பளம், மற்ற இடத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ சம்பளம், காய்கறி கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ சம்பளம், மளிகை கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ சம்பளம். இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் உங்கள் சம்பளத்தை எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. மாத சம்பளமா டெய்லி சம்பளமா என்னங்கிற மாதிரி எல்லாரும் சொல்கிறீங்க. ஒரு தெரிஞ்சுக்குமா இப்போ ஊர் நிலவரம் என்ன தான் இருக்குது, எப்படி சம்பளம் போகுது என்னங்கிறத பார்ப்போமே. கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள் நண்பா, சரிங்களா? ஓகே, நான் எப்படியே காலேஜுக்கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. பெட்ரோல் விலையை பாருங்கள், 2.33, 2.18, 95, 91. பச்சை கலரு, சிவப்பு கலரு. சிவப்பு கலர் தான் காசு கூட. ஓகேங்களா? இதில் அண்டர் கிரவுண்டில் பூந்து போனோம் நண்பா. இங்கே பாருங்கள், பைக்கில் தான் அதிக பேர் டெலிவரி வராங்க மக்கள். நம்ம ஆளுங்க பங்காளி, நேபாளி, இது அதுன்னு சொல்லி லொக்கேஷனை பார்க்க தெரிஞ்சு இந்த விசாகில் வந்துடுறாங்க. ஆனால் இங்கே உள்ள ரோடு நிலவரம் தெரியாமல் வராங்க. வந்து நிறையா பேர் அடிப்படுது, ஒரு சில பேர் இறந்தும் போயிடுறாங்களாம். இறந்து போயிட்டதா நான் கேள்விப்பட்டேன். ஆனால் நான் பார்க்கல நண்பா, கேள்விப்பட்டது தான். ஆனால் நான் அடிபட்டு ரோட்டில் கடந்து ஆம்புலன்ஸ் வந்து ஒன்றுமே இல்லாமல் தூக்கிட்டு போனது, கை காலெல்லாம் நல்லா தேய்ச்சி போய் தூக்கிட்டு போனது நான் ஒரு 3 பேரை பார்த்துருக்கேன் நண்பா. அதனால் கேர்ஃபுல்லாக போங்க, கேர்ஃபுல்லாக வாங்க. இந்த வேலைக்கு வரவங்க இந்த வேலைக்கு வராங்க, இது உயிர் சம்மந்தப்பட்ட வேலை மாதிரி தான் இருக்குது. அதனால் பார்த்துக்கிட்டு வாங்க. ரொம்ப ஸ்பீடு போகிறேன். ஓகே, ஓகே நண்பா, நான் அந்த பொண்ணுக்கு ஃபோன் அடித்து கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. அடுத்தது
شايفها بعيني ماشية مع اتنين، واحد معدي بمكنة اتنين وبيلغي الكلام على إيه؟
சாங் எல்லாம் ஒரே டான்ஸுப்பா பயங்கரமா.
الدفع كاش يا حبيبي مش فيزا، اما انت فعلا معزة لئيمة.
சவுண்டை பாருங்க, சவுண்டு பயங்கரமான
أنا فيكم
சவுண்ட்.
رف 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 حبيبي تيجي ننبسط ننبسط ولو الدنيا اتكربست نمشي ونكتب.
சரியான சவுண்டு பிள்ளைங்க. ஏ அம்மா, என்ன மேட்ரு தெரியுமா? நான் காலேஜ் போயிட்டேன். மேலே பொண்ணு லொக்கேஷன் போட்டு கம் ஹியர்னு அது இங்கிலீஷில் போட்டிருக்கு. நான் பழசு போல இருக்குன்னு நினச்சிட்டு வாய்ஸ் ஒன்று கேட்டு நேராக காலேஜுக்கு போயிட்டேன் நண்பா. சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டில் நம்ம மச்சான் வீட்டுக்கு பேக் சைடில் ஜரீர் மாலுக்கு பின்னாடி ஒரு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிறாங்க. காலேஜ் போயிட்டு அப்புறம் வேஸ்ட்டாக ரிட்டன் அங்கே வரத்துக்குள்ளே அவ்வளோ கற்று சவுண்டு வந்ததோட ஃபுல் சாங்கை வச்சு சரியான வைப்பாக வருதுங்க. 5 பொண்ணுங்களும் சேர்ந்துக்கிட்டு வந்து இறங்கி இங்கே கார் எல்லாருக்கும் கார் பஸ் ஸ்டாண்டு மாதிரி நின்றுச்சு. எல்லா பொண்ணும் தனித்தனியாக காரில் கிளம்பிடுச்சு. நான் மொத்த பொண்ணையும் அள்ளிட்டு வந்து நான் இங்கே இறக்கி விட்டாச்சு. 5 பொண்ணையும் பார்த்துங்க. நமக்கு இது மாதிரி ஒரு நாள் நமக்கு ஒரு நாள் வேலையே இல்லாத மாதிரி இருக்கும். அந்த பொண்ணை பற்றி தெரியாது, போயிருக்கோம் காலேஜுக்குன்னு. அதே மாதிரி அவங்க ஒரு நாள் கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு போகிறதும் இருக்குது. ஏன்னா என் பொண்ணு காலேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஒரு 4 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் என்னமோ தான் அந்த சரௌண்டிங். 5 கிலோமீட்டர் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. மற்றது எல்லாம் தூரம். இங்கேருந்து அப்பூர் அது இதுன்னு சொல்லிட்டு லாங்கில் வராங்க. அதனால் நாம் கொண்டு வந்து இங்கே விட்றது. அடிக்கடி நம்மளை தான் கூப்பிடுங்க இங்கே பக்கத்துலேயே இருக்கனால. ஏன்னா அந்த டிரைவர்லாம் போயிடுறாங்க, நமக்கு கொஞ்சம் வேலை அதிகம். ஓகே, ஜாலியாக அதோட போயிட்டு வந்துடுறது. ஓகே, ரூமுக்கு போவோம். ஓகே, அடுத்தது மேடம் டியூட்டி தான் வரும் 5:30 மணிக்கு மேலே. கொண்டு போய் இந்த இதில் விட்றது தான் ஜிம்முக்கு, அவ்வளோதான், வேறு எதுவும் இருக்காது. ரொம்ப சூப்பர் மார்க்கெட்டுக்கு போக சொல்லிட்டாங்க மேடம். சூப்பர் மார்க்கெட்டில் பக்காலாக்கு போய் இந்தோமி வாங்கிட்டு வரணுமா. இந்தோமி வாங்கிட்டு வந்துடுவோம். இந்தோமினா என்னன்னு தெரியுதா? மேகி. நம்ம ஊரில் மேகி, இங்கே மேகி அதிகமாக சாப்பிட்றதில்ல. இந்தோனேசியாலேருந்து வர்றதுக்கு பேர் இந்தோமி, அது சாப்பிட்றாங்க. 1.5 ரியல் ஆயிடுச்சு. ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, அதையும் ரேட்டு ஏற்றிட்டாங்க. முன்னாடி சுடுதண்ணி ஒரு கப்பில் வாங்கி ஊற்றுனோமா, அதை அதிலே பிரட்டி தின்னுற மாதிரி ஒரு கப்புலாம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் 1 ரியாலுக்கு வித்துச்சு, 2 ரியாலு. ஜூஸ்லாம் 1 ரியாலுக்கு விற்றதெல்லாம் 2 ரியாலு. எல்லாம் ரேட்டு ஏறி போச்சு. இப்போ இந்தோமியும் ஏறிடுச்சு. இந்தோமி கம்பெனி. அடுத்து அந்த ஸ்பைஸியாக இருக்கும் தெரியுமா, உரப்பாக அந்த வீடியோலாம் யூடியூப்லாம் வரும் தெரியுமா, அந்த கொரியன் நூடுல்ஸ்னு, அதெல்லாம் இங்கே அலட்சியமாக திங்கிறாங்க. நம்ம ஊரில் பெருசாக அதை சாப்பிட போகிறேன், இது உரைக்கும், அது பயங்கரமான உரப்பு. இங்கே அலட்சியமாக என் பொண்ணுலாம் அப்பப்போ ஒன்று ஒன்று வாங்கி சாப்பிட தான் செய்யுது. Pink colour, red colour, colour கலராக இருக்குது, எல்லாமே ஸ்பைசின்னு தான் போட்டிருக்கு அதில். ஓகே, கடைக்கு போயிட்டு வருவோம்.
பக்காலா வந்தாச்சு நண்பா. பக்காலாக்கு தான் போயிட்டுருக்கேன். ஐயோ லேடிஸ் நிற்கிறாங்களே. பால், தயிர், மோர், எனர்ஜி டிங்கு பார்த்தீங்களா இல்லையா? இதில் எந்த கலரு இந்தோமி வாங்கணும்? இதுதான் பச்சை வாங்குவாங்க, இல்லை ஒயிட்டு சிக்கன் போட்டது. இந்த இருக்கு பாருங்கள் கப்பு. இதை தான் வாங்கி ஹவுஸ் டிரைவருங்க நிறைய சாப்பிடுவாங்க. தண்ணியை ஊற்றி நைட்டு ஒரு இதை முடிச்சு விட்ருவாங்க. ஒன்றோ இல்லை ரெண்டோ வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா அந்த சைனீஸு உரப்பு உள்ளது இங்கே இருக்குது பாருங்கள். இந்த இருக்குது பாருங்கள் பெருசு, அதுலேயே பிங்க் கலர் சொன்ன பாருங்கள். ஹாட் சிக்கன் ஃப்ளவர் ரிமாண்டா, ரிமாண்டு கரெக்டாக படிச்சிடறேன், எங்களுக்கும் தெரியும்ல இங்கிலீஷு. இருங்க மேடத்துக்கு ஃபோன் அடித்து என்னன்ட்டு சொல்கிறேன் நம்ம. ஃப்ளவரிங் ஃபுட் கலர் அது என்னன்னு தெரியலையே. க்ரீன்ஸ். ஓகே நண்பா, நான் ஃபோன் அடிச்சுட்டு வரேன். இங்கே பாருங்கள் மசாலாலாம் நம்ம ஊர் மசாலா இங்கேருந்து கொண்டு வர மாதிரி பாருங்கள். 10 ரூபா போட்டிருக்கு மிளகாத்தூள், 8 ரூபா அம்பாஸு. டர்மரிக்னா என்னது, மஞ்சத்தூளா? டர்மரிக்னா மஞ்சத்தூள் தான். ஆமாம். மீட் மசாலா, சாம்பார் மசாலா எல்லாமே காசு கூட. 8 ரூபா, 10 ரூபா எல்லாம். ஆமாம் வாங்கிட்டு வந்தாச்சு. லாஸ்ட்டாக அந்த பொண்ணு அந்த பிங்க் கலரு கொரியன் மேகி தான் ஒன்று கேட்டுச்சு, வாங்கிட்டு வந்துட்டேன் நண்பா. இது என்னடா தின்னுட்டு போகிறேன்னு பார்க்குறீங்களா? பாப்கார்ன் கேரமில் போட்டு பெரட்டின மாதிரி இருக்கும். 1.5 ரியாலு. இதை ஒன்று தின்னுட்டு போமேனு சும்மா சாப்பிட்டு போகிறேன். அப்புறம் வேலைக்கார பொண்ணு ஒரு மெழுகு பற்றி, அதான் கேண்டில் ஒன்று. அதுக்கப்புறம் ஒரு கிலோ மைதா மாவு, அதுக்கு சாப்பிட்றதுக்கு எப்போ பார்த்தாலும் மைதா மாவு 1 கிலோ வாங்கிக்குது. என்ன செஞ்சு சாப்பிடணும்னு தெரில. கறி மீன் எதுவுமே சாப்பிடாது அந்த பொண்ணு, கவுச்சே சாப்பிடாது. ஒன்லி மைதா வாங்குது. அதில் என்ன தோசை கீசை மாதிரி ஒன்று ஊற்றுவாங்களா? அவங்க ஊரில் மைதாலே ஒரு தோசை ஒன்று ஊற்றி திம்பாங்க, பெருசாக இருக்கும். அது சாப்பிடுதா என்னன்னு தெரில. வேலைக்கார பொண்ணு பன்னு ஒன்று, இந்த இருக்கு பாருங்க அந்த மேகி பிங்க் கலரு, கேண்டில் ஒன்று, மைதா ஒன்று. நான் ஒன்று சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு மேடம் குறுக்க வந்துச்சு. லிஃப்ட்டை திறந்தோன்னே வீடியோ எடுத்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு போகுது மேடம். ஏங்க கேட்குறீங்க? மேடமும் மேடம் கூட்டாளியும் அவங்க காரில் போகிறாங்க. பொண்ணு வரப்போகுது. பொண்ணு வருதா வேலைக்கார பொண்ணு வருதான்னு தெரில. பார்ப்போம். ஆ கொடுத்தாச்சு நண்பா. இந்தோமியே அது ஒட்டே செஞ்சு கொஞ்சோண்டு கேட்கலான்னு பார்த்தேன் சாப்பிட்றது நைட்டு. வேலைக்கார பொண்ணு தான் செஞ்சு கொடுக்குமா.
அது நல்லா இல்லை. மேடம் வந்துச்சுன்னா கேட்டுருவேன். வேலைக்கார பொண்ணுகிட்ட போய் கேட்க எனக்கு வெக்கமாக இருக்கும் அப்படின்னு தான் வாய் திறந்தேன், நல்லா செய்வியான்ட்டு. செய்வேன், என்ன பெரியது, சுடுதண்ணியை பிடிச்சி ஊற்றி கிண்டி கையில் கொடுக்கணுங்குது. அப்புறம் என்னத்தை அதை போய் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அது என்னது மேடம் இருந்துச்சுன்னா அந்த டப்பாவில் இருக்கும் அந்த இது, அது என்னது அந்த குடை மாதிரி வரும்ல, மழை காலத்துலலாம் பேய் குடை பேய் குடம்பாங்களா, ஐயோ மெயினில் இருக்கு வர மாட்டேதே. கானூனா என்னது அடித்து ஸ்லைஸ் பண்ணி மேடம் போடுவாங்க. சின்ன சின்ன வெள்ளரிலாம் ஒரு டப்பாவில் இருக்கும். வெள்ளரிங்கிற வெள்ளரியில் ஸ்வீட் கார்னு, சோளம் அப்படியே முழுசாக சின்ன சின்னதாக இருக்கும். அதெல்லாம் அந்த டப்பாவில் இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டு கிண்டுவாங்களா, சூப்பராக மணக்கும். அது கொண்டு வந்து காரில் உட்காந்து சாப்பிடும் போது அதெல்லாம் இருந்தால் மேடத்திட்ட எனக்கு ஒரு பாக்கெட்டை எக்ஸ்ட்ரா போட்டு எனக்கு அனுப்பிவிடு கீழே அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தேன். இந்த பொண்ணு என்னத்தை செஞ்சு நம்மளை மாதிரி தான் சாதாரணமாக செய்யும். அதான் வேணாண்டாச்சு. ஓகே நண்பா, திருப்பி நேராக ஹோட்டலில் போய் சாப்பிட வேண்டியதான் தோசை இன்றைக்கி. சரிங்களா? அடுத்தது துணி துவைச்சிட்டு இருக்கேன். பேண்ட்டை அலசி போட்டு அதுக்கப்புறம் தான் வெளில போவேன் சாப்பிட. அப்போ கண்டினியூ பண்ணுறேன். வேலை டியூட்டிலாம் முடிஞ்சிச்சு. துணியை அலசி போட்டு அப்படியே சாப்பிட அன்சாரி கடைக்கு போகலான்ட்டு வரோம். நானும் மிலிட்ரியும். மிலிட்ரி எல்லாம் நல்லா இருக்காங்க.
என்ன நண்பா, நல்லா இருக்கீங்களா?
உன்னை தான் நிறைய பேர் கேட்குறாங்கயா உன்னை கமாண்ட்லாம்.
இல்லை, ஆள் ரொம்ப நாளாச்சு பார்த்து.
அவர் என்ன பிஸினா தான் ஒய்ஃபை சவுதிக்கு எடுக்க போகிற பிஸியில் இருக்கிறாரு. ஏன்னா இன்றைக்கி கூட பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போய் ஒரு பாஸ்போர்ட்டில் அவர் ஒய்ஃபு பேரை ஏற்றுறதுக்கு போயிட்டு என்ன ஆச்சு, எவ்வளோ செலவு வச்சு?
360 ரியால்.
360யா? சரி சரி, ஓகே ஆகிடுமா? எத்தனை நாள் பாஸ்போர்ட் வருமா?
ரினியூவல் பண்ணுறது.
புது பாஸ்போர்ட்டாக தானே வரும். மால் மாற்று பண்ணணும் உனக்கு விசாவை.
ஆமாம், கஃபில் மாற்றுவாங்க.
ஆ பார்த்துக்க, விசா பேப்பர் மாதிரி இருக்கலாம், அது இருக்காது இனிமேல் நமக்கு.
அது எக்ஸ்ட்ரா பேப்பர் வேறு இருக்குது தனி.
அந்த இதில் சும்மா பின்னாடி ஒரு ஸ்டிக் எக்ஸ்ட்ரா பேப்பர்லாம் வராது, சும்மா எழுதியிருக்கோம் பேனாவில் ஒரு சீல் அடித்து.
ஸ்டிக்கரு வராது, வேறு எக்ஸ்ட்ரா பேப்பர் வரும்.
ஆ எனக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, மாலு மாற்று ஆயிடுச்சுன்னு சொல்லி புது பாஸ்போர்ட் ஏறிடுச்சு அப்சரில்.
ஆமாம், இப்போ புது விசா அப்படி தானே இருக்குது. அவன் எத்தனை நாள் இது, எத்தனை நாள் இது பண்ணான்? அப்போ அவன் கஃபில் பண்ணுவான்ல அப்பயே.
ஆ பண்ணி, ஏன்னா நீ மறுபடியும் இங்கேருந்து ஊருக்கு போகும்போது அந்த பாஸ்போர்ட்டு புது பாஸ்போர்ட் இருக்கணும் உன் விசாவில். எனக்கு ரொம்ப நாளாக எல்லாமே இருந்துச்சு. ஊருக்கு போகும்போது பண்ணி கேட்டால் பண்ணி கொடுத்தாரு கஃபீலு. ஓகே நண்பா, சாப்பிட அன்சாரி கடைக்கு தான் என்ன தோசை சாப்பிட்றது தான் போகிறோம். போயிட்டு காட்டுறேன். நடந்து வந்தோம் வண்டியில், வண்டி இல்லாமல். பாருங்கள் ஏரியா தோசை கடையா ஷுக் ஷுமால். ஷுக் ஷுமால்னு சொன்னீங்கன்னா இதுக்கு பின்னாடி தான் அந்த சூக்கு. ஷுக் ஷுமால். ஷூக்குனா மாலு, கடைகள் எல்லாம் சேர்ந்த கடைகளாக இருக்கிற மாலுக்கு மார்க்கெட்.
தோசை கடை இதுலேயே மஞ்சள் லைட்டு, கஃப்தரியா ப்ளூ நைல்னு கூகுளில் அடிச்சிங்கன்னு நினச்சிங்க இந்த லொக்கேஷன் கிடைக்கும். ஜித்தாவில் இருக்கிறவங்க இங்கே வந்து சாப்பிட்டுட்டு பாருங்கள். தோசை, இட்லி, வடை, சம்சா எல்லா ஐட்டமும் கிடைக்கும். ஓகேங்களா? ஆஹா, இந்த பயலுவ கிடக்குறானுங்களா, கத்திட்டு கிடப்பானுங்களா. சரி, ஆ ஓகே நண்பா, சாப்பிட்டு விட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். ம் ஆ என்ன சரி, என்ன பணைஞ்சிக்கிட்டு இருக்கா தம்பி? தோசை இருக்கா? ஆ என்ன தோசை இருக்கு?
30 மசாலா தோசை, 20 நெய் ரோஸ்ட்டு, 10 ஆம்லெட்டு. சீக்கிரம்
சீக்கிரம் போடு சட்டுன்னு. பில்லுக்கு ஆள் பார்சலுக்கு ரெடியாக நிற்கிது. அவர் யாரையா புதுசாக இருக்கு உள்ள? இவர் எப்போ வந்தார்? வேலைக்கு கண்ணக்காரன்னு வந்திருக்காரு ஊருக்கு போயிட்டு. ஆந்திரால இருந்தா. பாய் பாவுனாரா? ஓகே நண்பா, சாப்பிட வந்தோம். சாப்பிட்டு விட்டு கண்டினியூ பண்ணுறோம் நண்பா.
ஒரு கலக்கி.
ஒரு கலக்கி இங்கே பாருங்க, நம்ம ஊர் என்ன மிட்டாய் இது? கமர்கட்டா? கமர்கட்டு, எள்ளு மிட்டாயி, கடலை மிட்டாயி எல்லாம் இருக்குது. ஆ எல்லாம் சூரா சீக்கிரம் போடுப்பா தோசையா. இங்கே பாருங்க, ஆம்லேட்டு, தோசை, இட்லி போடு. நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டு கடை மாதிரி இருக்கும். வந்து சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு. வாங்க.